ஆளை காணோம், எங்க? தோடா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சும்மா சொல்லியிருக்கிறாங்க. ஏசி ரூமையும் கொடுத்து படுக்கிறதுக்கு கட்டிலையும் கொடுத்தா என்னமோ ஆட்டு கடையில படுத்து தூங்குற மாதிரி வேட்டியை போத்திக்கிட்டு படுத்துக்கிறத பாரு. இந்தாப்பா, இந்தா. அட ஒன்னதான், அட எந்திரி எந்திரி, அட எந்திரி. எந்திரிக்க மாட்டேன். உன்னை எப்படி எழுப்புதுன்னு எனக்கு தெரியும். வா, இவ்வளவு கத்து கத்துனே எந்திரிக்கல, மணி அடிச்ச உடனே எந்திரிச்சிட்ட.
பழக்க தோஷம்தான். இன்னைக்கு நேத்தா மணியோட பழகுறேன். இந்த மணி இல்ல, ரோட்ல போற சைக்கிள் மணி சத்தம் கேட்டா கூட எந்திரிச்சிருவேன்.
அது சரி, ஏன் இப்படி வேட்டியை போத்திக்கிட்டு வெறும் தரையில படுத்திருக்க? கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு.
எல்லாம் தான் இருக்கு, சுகம்தான் இல்ல. நீ 1000 தான் சொல்லு. கட்டி இருக்கிற வேட்டி அவுத்து போத்திக்கிட்டு கையை ரெண்டையும் காலெடுக்கல வச்சுக்கிட்டு படுத்து தூங்குறதுல இருக்க சுகம் இருக்கே. நீ தூங்கிருக்கியா?
சை,
செய்யா, உனக்கு எங்க தெரிய போதும் அதோட அருமை. சரி, அந்த பக்கம் திரும்பிக்க.
ஏன் எந்திரி?
எந்திரிக்கணும். அறிவு இருக்கா உனக்கு? போத்திருக்க வேட்டியை தானே கட்டிக்கணும்.
கர்மம் கர்மம், இந்த வீட்டுக்குன்னு எங்க இருந்தா வந்து சேர்ந்தியோ. கட்டு கட்டு, நீயா சீக்கிரம் கட்டப்பா.
கட்டுறேன். கட்டிட்டேன். கட்டிட்டேன்.
கட்டுற கட்டுற கட்டிக்கிட்டே இருக்க.
இப்பதான் தெரியுது பணக்காரன் ஏன் ஏசி ரூம்ல இருக்கான்னு.
ஏன்?
வேர்த்தாலே ரகசியம் வெளியில வந்துருமோன்ற பயம்.
நீ ரொம்ப பேசுற. உனக்கு இந்த ரூம் பிடிக்கலன்னா வேற ரூமுக்கு போ.
மாட்டனே, கதவெல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு இங்கதான் இருப்பேன்.
அட கீழே நல்ல ரூம் இருக்குப்பா.
மாட்டனே,
என்ன மாட்டன மாட்டன?
நான் இங்க இருக்க வரைக்கும் இது வெறும் ரூம் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி. இங்க இருந்துகிட்டு நிறைய பேரை வாட்ச் பண்ண வேண்டியது இருக்கு. உன்னையும் சேர்த்து தான்.
நீ வாட்சத்தான் பண்ணுவியோ வால் கிளாக்கத்தான் பண்ணுவியோ, என்ன வேணாலும் பண்ணிக்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்ன வேணும்
என்ன பாஸ்ட்?
சாப்பிடறதுக்குப்பா? டிஃபனு.
அடே நாஸ்டா, இந்த தமிழ்ல சொல்ல.
நாஸ்டா தமிழோ நீங்க சொன்னா சரி. நாஸ்டா என்னங்க வேணும்? அட சிரிக்க கூட தெரியுது.
இடியாப்பம் பாயா.
பாயா அத உங்க ஆயாட்ட போய் கேளு. இங்க காலையில வெறும் இட்லி சாம்பார் தான். வேணும்னா பொங்கல் செய்து தரப்படும்.
இது என்ன உடுப்பி ஹோட்டலா? மத்தியானமாவது ஏதாவது கடிக்கலாமா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைப்பா, அம்மனுக்கு விரதம், சைவம் தான்.
நாளைக்காவது கடிக்கலாமா?
நாளைக்கு சனிக்கிழமை வெங்கடாஜலபதி விரதம்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை நாகநாதனுக்கு விரதம், திங்கக்கிழமை சோம விரதம், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம், புதன்கிழமை போனவனுக்கு விரதம், வியாழக்கிழமை வந்தவனுக்குலாம் விரதம்.
ம்.
மதுரை முனியாண்டி, ஒரிஜினல் முனியாண்டி, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனடா.
யாரப்பா அந்த முனியாண்டி?
சரோஜா, முதல்ல நீ வெளியே போ. எனக்கு இருக்கிற வரையில உன்னை கடிச்சாலும் கடிச்சிருவேன்.
என்ன நீ என்ன கடிக்கிறதுக்கு உனக்கு பல்லு பத்தாது. வாய மூடு, பல்ல காட்டினது போதும்.
சரோஜா, சரோஜா, அதையும் எடுக்க கொண்டா. சரோஜா நெல்லு, அதையும் எடுத்துட்டு போற கொடு.
இது டேப் ரெக்கார்டர்ப்பா.
தெரியும் கொடு.
நல்ல கதையே கெடுத்திய. இது என்ன விலை தெரியுமா?
விலையை பத்தி தான் கவலைப்படுறியே தவிர நான் வந்திருக்க வேலையை பத்தி கவலைப்படுறியா? இதை நான் வாங்கிக்கிட்டேன்னு ஜெகநாந்த போய் சொல்லு.
ஜெகநாதன் உன் தம்பி. நீ என்ன செய்வ? யாரோ சம்பாதிக்கிறாங்க, யாரோ அனுபவிக்கிறீங்க.
யாரோ செஞ்ச தப்புக்கு நான் வந்து சுமக்கிறேன், அது மட்டும் நியாயமா?
rajangam, அத பத்தி எல்லாம் நீ பேசாத. உனக்கு டேப் ரெக்கார்டர் தானே வேணும்? இந்த அப்படி அவன் ஆளும் தாடியும் வேட்டியும் சட்டையும் பரதேசி பரதேசி.
சரோஜா, துணிக்கு சோப்பு போடுறியா?
எப்படி தெரியுது?
ஆமா, சோப்பு தான் போடுறேன். ஐயா, இது என்ன எப்படி சாயம் போகுது?
உன் துணியாச்சே, அதான் பல்ல காட்டுது.
சரோஜா, சரோஜா,
என்னையா சொல்லி தொலை.
நீ துணியை மட்டுமா கசக்கிற, என் மனசையும் சேர்த்து இல்ல கசக்கிற,
மனச
கசக்கிறியே.
ஒழுங்கா உள்ள போயிடு, இல்ல உன் உடம்பையும் சேர்த்து கசக்கி உதறி காய போட்டுடுவேன். வந்துட்டான் காலங்காத்தால காதல் கீதம் பாடிக்கிட்டு. பெரிய கண்ணனுக்கு அண்ணன் பொறுக்கி பொறுக்கி. இவனுங்கெல்லாம் பெரிய மனுஷன் விட்டு பசங்க. பங்களாவில வேலை செய்யறதுனால பயமா இருக்கு.
என்ன சரோஜா, இதுக்கு போய் கோச்சிக்கிற? மனசுல இருக்கிறத மறைக்காம சொன்ன, அது தப்பா?
தப்பு இல்ல. என்ன மச்சான், மார்னிங் ஷோவா? இன்டர்வலோட முடிஞ்சு போச்சா? அலையிறீங்களாடா. அண்ணுமர தம்பி அருமையுள்ள அண்ணமர மண்ண மணி கோரவ மாண்ட கதைய சொல்லி வார மக்களை போல.
யோ, என்ன அது?
என்ன,
மாடியில பாத்ரூம் இருக்கு, ஷவர் இருக்கு, ஷவர் பாத் எடுக்கலாம். ஏன்
எனக்கு கிணறு பார்த்தா பிடிக்கும். இப்படி ஊத்தி ஊத்தி குளிச்சே பழகி போச்சு.
அதுக்குன்னு இவ்வளவு நேரமா?
நானும் சீக்கிரம் குளிச்சு முடிச்சலான்னு தான் பாக்குறேன், முடியலையே.
ஏன்?
ஜெயிலெல்லாம் வார்டன் பக்கத்துல நின்னுட்டு ஆச்சா ஆச்சான்னு குரல் கொடுப்பாரு. நாங்களும் அவசர அவசரமா குளிச்சிருவோம். இங்க கேட்கறதுக்கு ஆள் இல்ல. ஒண்ணு சரியா, அப்படி தூரமா நின்னுகிட்டு ஆச்சா ஆச்சான்னு ரெண்டு குரல் கொடு குளிச்சிடறேன்.
என்ன ஆச்சா ஆச்சா? சரியான பேய் குட்டி மாதிரி இருக்கு.
ஆச்சா ஆச்சா ஆச்சா. சீக்கிரம்.
காலையில எந்திரிச்சு கஞ்சி தண்ணி இல்லாம கஷ்டப்படுகிறண்டா கடவுளே, கொஞ்சம் கண்ணை திறந்து வாரு கடவுளே, என்ன இப்புறப்பு பொறக்க வச்சிய கடவுளே, கொஞ்சம் கண்ணை திறந்து வாரு கடவுளே. அம்மா காலையில சரோஜா காலையில எந்திரிச்சு கஞ்சி தண்ணி இல்லாம
இது உனக்கே நல்லா இருக்கா? மூணு வேளையும் வடிச்சு வடிச்சு போட்டுறேன், மூக்க பிடிக்க தின்னுபிட்டு காலையில எந்திரிச்சு கஞ்சி தண்ணி இல்லையா? வெட்டி போட்டுருவேன் தெரியுமா?
எனக்கு பசி வந்தா பாட்டு வரும்.
பசி வந்தா பாட்டு வரும், குஷி வந்தா
அது இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து வரல.
ஐயா வந்துச்சு.
இந்த வீட்டை ஆண்டவன் தான் காப்பாத்தணும்.
என்ன செய்வ?
காலையில எந்திரிச்சு கஞ்சி, அப்ப நாஷ்டா கொடு.
ஐயோ ஐயோ, இறங்கு, ஏ குரங்கு இறங்கு.
மாட்டேன், நாஷ்டா கொடு.
நீ நினைச்சதுக்கெல்லாம் இங்க சாப்பிட முடியாது. இங்க 8 மணிக்கு தான் பிரேக்ஃபாஸ்ட்.
பழைய சொராது கூட.
உன் புத்தி ஒன்ன விட்டு எங்க போகும்? இதை என்ன நினைச்ச?
டேபிள்
அதுக்கு ஒரு தாளமா? என்ன டேபிள்?
துன்ற டேபிள்.
துன்ற டேபிளா? டைனிங் டேபிள்யா? இது மேல உட்காந்துக்கிட்ட பழைய சோறு கேக்குறியா? அறிவு இருக்கா?
பழைய சோற டேபிளா திங்க போது, நான் தானே திங்க போறேன்.
அது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கியா? இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். நாய் வேஷம் போட்டா கொலைக்கணும், கழுத வேஷம் போட்டா கணக்கணும், பணக்கார வேஷம் போட்டா பசிய பத்தி பேசவே கூடாது.
பிளேடு பக்கிரிய தெரியுமா? பக்கிரிய தெரியாது? பிளேடாவது தெரியுமாடா? கஸ்மாலா, சோமாரி, பேமானி, புறம்போக்கு, அராத்து, கைத, பிசாத்து.
ஆஹா ஆஹா, அடடடடட, ஓ ஓ,
யார் கையில வச்சுக்கிற?
ஐயோ.
ஏன்பா என்னமோ பெருசா லதா மங்கேஷ்கர் பாட்டை ரசிச்சு கேக்குற மாதிரி இதை போய் கேட்டுக்கிட்டு இருக்க?
நீங்க பாட்டு கேக்குறீங்க, நான் டயலாக் கேக்குறேன். பொழுதும் போன மாதிரி இருக்கும், நம்ம தாய்மொழியும் மறக்காம இருக்கும்.
இதான் உன் தாய்மொழிய? இந்த வீட்டை இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
நல்லா இருக்கிறதுனால நான் அனுபவிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ அனுபவிச்சு கேட்டுக்கிட்டு இருக்க. அங்க எல்லாரும் அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்
சேகர் தம்பி தான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் தான்.
மாட்டுவான், சீக்கிரத்துல மாட்டுவான். ஆமா, அவன் உன்கிட்ட ஓரம் கட்டுறானா? ஏதாவது சத்தாச்சானா சொல்லு, அவனை கீச்சிடுறேன்.
நீ கீசும் வேணாம் காசும் வேணாம், நானே பாத்துக்குவேன்.
ஐயோ, அதை ஏன் எடுக்கிற?
உன் தாய்மொழியெல்லாம் இது தாங்காதுப்பா. இதை விட்டுட்டு போனா நீ என்ன என்ன ரெக்கார்டு பண்ணுவியோ?
சரோஜா சரோஜா, பொழுது போறதுக்கு அது ஒண்ணுதான் இருக்கு.
பொழுது போலங்கிறியா? இந்தா இதுல ரேடியோ இருக்கு, இதை வச்சுக்கிட்டு பொழுது போக்கிக்கப்பா. நல்ல புள்ள.
ஆளானாலு ஆளு, இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு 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 மச்சான.
என்ன அது காலங்காத்தால பாட்டு கூத்து கும்மாளமா இருக்கு?
ஒரு குஷி தான்.
நல்ல வேளை நான் பசியோன்னு நினைச்சேன். அட பாவி கட்டங்க அவுத்துட்டியா? சரியான வாலா இருக்கியே, என்ன பாக்குற?
சரோஜா, சரோஜா,
என்னய்யா?
நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
கேளு.
கோவிச்சுக்க மாட்டியே?
கோபம் வராத அளவுக்கு கேட்கணும். கேளையா?
இல்ல, நீ ஏன் எப்ப பார்த்தாலும் நேர் வகடே எடுக்கிற?
என் தலை என் இஷ்டம், நான் எப்படி வேணாலும் எடுப்பேன்.
இல்ல, கோண வகடு எடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன்.
பெரிய கம்ப மகன் கொம்பரு ரசிக்கிறீங்களோ? மத்தவங்களுக்கு ஐடியா குடுக்கறதுல இரு. நீ என்ன ஒழுங்கா நடந்துக்கிற?
நான் என்ன தப்பு பண்ணேன்?
என்ன தப்பு பண்ணல? நீ பாட்டுல என்ஜின்ல புகை விடுற மாதிரி பீடிய புகைச்சு புகைச்சு தள்ளுற.
நான் பீடி குடிச்சா உனக்கு என்ன?
எனக்கு என்ன? பாவம் அந்த சத்யா பொண்ணுதான் கடந்து தவிக்குது. நீ இங்க விடுற புகையில அந்த பொண்ணுக்கு போய் மூச்சு முட்டுது. அங்க சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. ஐயோ, என்னய்யா முறிச்சு போட்டுட்ட? சரியான கிறுக்கனா இருக்கிறியே.
பாத்து ஊத்து.
உன்னை யாருங்க கூப்பிட்டது?
நான் இங்க வருவேன், நீ யார் கேக்குறதுக்கு? நீ சோப் போடு.
பேசாம இருக்கல, இப்ப உனக்கு தண்ணி ஊத்திருவேன். ஆமா
சோப் போடுனா
போடுவாங்கல்ல.
அடே டே டே கிக்கி பிக்கி பாத்து கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி
ஏ பக்கி பக்கி,
அடே கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி
நீ பேசுற மாதிரியே இருக்கு நீ கொஞ்சுறதும்.
கிக்கி பிக்கி.
இப்ப சாம்பிராணி குழந்தைக்கா உன் மூஞ்சிக்கா? வா அந்த பக்கம்.
அம்மா அம்மா, பையனுக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
நீயே சொல்லு, என்ன பேர் வைக்கலாம்?
இருளாண்டி.
உன் புத்தி ஒன்ன விட்டு அங்க போகும். இருளாண்டி வெளிச்சாண்டி அந்த பேர்லாம் வைக்காதீங்கம்மா.
அனாவசியமா பேசாத, அது எங்க தாத்தா பேரு.
உன் தாத்தன் பேரு பாட்டன் பேர்லாம் வைக்கணுமா? நீங்க வைக்காதீங்கம்மா.
அம்மா, நீங்க இருளாண்டி வைங்கம்மா.
நீங்க வைக்காதீங்கம்மா.
இருளாண்டி, இருளாண்டி, இருளாண்டி.
இல்லம்மா இல்லம்மா, கொஞ்சம் பேசாம இருக்க போறீங்களா இல்லையா? ஆமா rajangam, உனக்கு எந்த ஊரு?
தெக்க ரொம்ப தூரம்.
தெற்க ரொம்ப தூரமா? தெந்துருவமா?
மதுரை பக்கம்.
மதுரை பக்கம் இல்லையா? இங்க இருந்து 300 மைல் இருக்கு.
விளையாடுறியா? என் ஊரு மதுரை பக்கம்னு சொன்னேன்.
ஓஹோ,
ஆமா, எதுக்கு கேக்குற?
இல்ல உன் பேச்சு வார்த்தையை வச்சு நீ எந்த ஊர்னே கண்டுபிடிக்க முடியல. நல்ல தமிழ்லயும் பேசுற, திடீர்னு நாஸ்தாங்கிற வாத்தியாரங்கிற, ஒண்ணும் புரியலையே.
அது சரோஜா, நான் துளிர் விட்டது மதுரை, எனக்கு குளிர் விட்டது மெட்ராஸ். அதான் ரெண்டு கலந்துருக்கு.
துளுரு குளிரு பெரிய அடுக்குமொழி போல ஒரு.